ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்மையான ஒரு புது வகையான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழை இலை மட்டன் பிரியாணி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, வாழை இலை பரோட்டா மட்டன் அந்த இதெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் பரோட்டா. இது வந்து பிரியாணியை அதே மாதிரி மட்டன் சுக்காவை வந்து நம்ம உள்ளே வச்சு பிரியாணியோட சேர்த்து வச்சு நம்ம சூப்பராக ஒரு டிஷ் பண்ணியிருக்கோம். வாங்க இது எப்படி செய்யன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது மூணையும் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதை வதக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மட்டன் சுக்கா, சரிங்களா, கொஞ்சம் கிரேவியோடு இருக்கணும். அது போக பிரியாணி, ப்ளைன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, mutton briyani அது இருந்தாலும் சரி. அது போக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, மூணுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல் வந்து நல்லா அனல் பறக்க சூடாக இருக்குது. இதில் வந்து நம்ம அந்த வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை வந்து போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா ஆயில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கிண்டிக்கலாம். ஓகே, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஓரளவுக்கு ஒரு முக்கால் முக்கால் வேக்காடு வரைக்கும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பிரியாணி எல்லாம் கொட்ட கொட்டணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மட்டன் சுக்கா கிரேவியோடு கிரேவியோடு இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளே ஃபுல்லாக போட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிண்டி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணுன்ற அளவுக்கு வந்து பெப்பர் பொடி வந்து நல்லா போட்டுக்கலாம். ஓகே, எடுத்து வச்ச பிளெயின் பிரியாணி நம்ம வந்து பிளெயின் பிரியாணி எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா மட்டன் வந்து ஏற்கனவே போட்டோம், அதனால வந்து பிளெயின் பிரியாணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டு பெப்பர் நிறையா போட்டு மிளகுத்தூள் நல்லா போட்டு ஃபுல்லாக கிண்டிக்கலாங்க. செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இது நம்ம கடையில் வந்து பொதுவாகவே கிடைக்கும். மதியம் பார்த்திங்கன்னா பிரியாணி இருக்கும். அந்த பிரியாணி இந்த மட்டன் சுக்கா இந்த மாதிரி போட்டு நம்ம இப்படியே கிண்டி மட்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இலையில வச்சு இலை மட்டன் பிரியாணி கூட கொடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போட்ட மட்டன் பிரியாணி நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி நல்லா கிண்டிக்கிட்டு ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுவே சும்மா வாசம் கும்முன்னு தூக்குதுங்க, செம்மையாக இருக்குது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இலைக்குள்ளே வைக்கணும் இல்லையா, அதுக்காண்டி இலையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கல்லை போட்டு நல்லா இலையை வாட்டி எடுத்துக்கலாங்க, லேசாக தண்ணி தெளித்து. இலை கிளியாமல் இருக்கக்காண்டி ஒரு சின்ன இலையை வந்து உள்ளே வச்சு நம்ம ரெடி பண்ண அந்த mutton biryani, மட்டன் சுக்கா பிரியாணி வந்து உள்ளே வச்சு அப்படியே நாலாக மடித்து நம்ம நூல் கண்டு சுற்றிக்கலாம். பிரியாணி இப்படி கொட்டும் போதே நம்மளுக்கு வாசம் வந்து செம்மையாக அடிக்குதுங்க. அந்த மட்டன் சுக்காவோட வாசம் பிரியாணி வாசம் சேர்ந்து அப்படியே ஆளை தூக்குது. செம்மையான ஒரு வாசமாக இருக்குது. இதை மடித்து நம்ம கட்டி வச்சுட்டு நம்ம கல்லை போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் அந்த இலையோட வாசமும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாழை இலை மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஓகே, கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கல்லை தூக்கி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து லேசாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அது மேலே வச்சு லேசாக தண்ணி தெளிச்சோம் அப்படின்னா அந்த ஆவிக்கு வந்து வேகமாக உள்ளே வெந்துடும். ஏற்கனவே வெந்து தான் இருக்குது. இது வந்து அந்த இலை வாசம் உள்ளே வர்றதுக்காண்டி தான் நம்ம அந்த இந்த இலை போட்டா வந்து போட்டிருக்கோம். ilai briyani வந்து போட்டிருக்கோம். அடிக்கடி இலை போட்டானே ஸ்லிப்பாகி வருது. ஏன்னா இலை போட்டால் தான் ஃபேமஸாக எப்பயும் போடுவாங்க. இலை பிரியாணின்றது இப்போ நான் போட்டிருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஓகேவா? நல்லா கொஞ்சம் செவந்துருச்சு, இலை சூப்பராக செவந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கருகு விட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ரைஸ் இருக்கிறனால வந்து ரைஸ் அடியில் பிடிச்சிக்கிறோம். அதனால் வந்து இந்த வேக்காடு போதும். இதை எடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க. இப்போ செம்ம சூடாக இருக்குங்க. இப்படி கை பொசுக்குது, பயங்கரமாக சூடாக இருக்குது. இதில் வந்து குழம்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா கிரேவி வேணுன்னா ஊற்றிக்கலாம். இதுவே கொஞ்சம் அந்த கிரேவி தன்மையோடு தான் இருக்கும். சாப்பிடும்போது நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும். குழம்பு ஊற்றாமே நல்லா சாப்பிட்றலாம். எக்ஸ்ட்ரா குழம்பு வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ வாசம் மூக்க தொலைக்குதுங்க. செம்மையான ஒரு வாசமாக இருக்குது. வாழை இலை மட்டன் பிரியாணி உண்மையிலே தரமான ஒரு டிஷ்ஷாக வந்திருக்கு. கண்டிப்பாக கடைக்கு வந்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதில் வந்து ஆயில் மட்டும் கொஞ்சம் கூட இருக்குது. அந்த ஆயில் ஃப்ரை பண்ணும்போது ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப திகட்டாமல் இருக்கும். கொஞ்சம் ஆயில் கம்மியாக ஊற்றி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப திகட்டாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வாழை இலை மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் கடைக்கு வந்தால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.